மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் தேர்தல் வாக்குறுதியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தலாம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. அதை கரெக்டா செஞ்சிருந்தாருன்னா இப்ப இந்த அளவுக்கு மக்கள் வந்து வீதியில வந்து நிப்பாட்டி போராடம், இந்த கட்சி இதெல்லாம் போராடணும்னு இந்த நிலை வந்திருக்காது. அதை வந்து அவர் ஸ்டாலின் ஐயா சொன்னது போல இந்த மின் கட்டண விலை உயர்வை திரும்ப பெறணும். அப்புறம் ரெண்டாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐநூறு யூனிட் ஓடுனா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு மேல ஒரு யூனிட் எச்சம் வந்தாலும் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு ரூபான்னு சொல்றாரு. இது வந்து சாதாரண அடித்தள மக்களை பாதிக்கும், பெரிய பணக்காரவங்க எல்லாம் ஒன்னும் பாதிக்காது. அதனால வந்து இந்த மின் கட்டண விலை உயர்வை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து திரும்ப பெறணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் இப்ப வந்து புது ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு, சோலார் சிஸ்டம்னு. முன்னூறு யூனிட் வரைக்கும் இந்தியாவுல எல்லா பக்கமுமே விவசாயிகள் இல்லாம சாதாரண மக்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாரு. அதை வந்து மத்திய கவர்மெண்ட் கூட போய் நம்ம மாநில அரசு போய் பேச்சுவார்த்தை எந்த ஒரு போட்டா போட்டி இல்லாம அதை வந்து கொண்டு வந்தா தமிழகம் வந்து விவசாயி மக்கள் எல்லாமே நல்லா பயனடைவாங்க. அந்த நிலை வந்துச்சுன்னா தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன் மாவட்டமா மாநிலமா இருக்கும். அதை விட்டுட்டு இப்ப வந்து விடியா திமுக அரசுனாவே மின்வெட்டுனாலையும் இப்ப சட்ட ஒழுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா சமய இது சமாஜ்வாதி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை, அது இல்லாம இப்ப சமீபத்துல மூணு பேரு பிஜேபி காங்கிரஸ் இதெல்லாம் பூரா படுகொலை. எங்கேயும் வெளியும் போக முடியல, எங்கேயும் வர முடியல. சட்ட ஒழுங்கையும் சீர் செஞ்சு நல்லா நிலைக்கு கொண்டு வரணும். அப்படி தவறும் பட்சத்துல இவர் எதையுமே கண்டுகொள்ளாம இருந்தா தமிழகம் தழுவிய நிலைமையில தென்னிந்திய பார்வர்டு பிளாக்கோட ஆர்ப்பாட்டம் ரொம்ப பயங்கரமான நிலையில வெடிக்கும். இதை வந்து அவர்களுக்கு வந்து ரெண்டு மூணு இடத்துல எங்க தலைவர் கே சி திருமாறன்ஜி சொன்னது போல நாங்க வந்து இந்த போராட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது தவறும் பட்சத்துல மக்களோட ஆர்ப்பாட்டம் மிக கடினமான விஷயமா இருக்கும்னு அவர் ஐயாவுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். இப்ப வந்து நான் இருக்கிற பொறுப்பு பாத்தீங்கன்னா இதுல வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கேன். இது வந்து ஐயா முதல்வர் கவனத்துக்கு கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.
அண்ணன் கே ஜி திருமாறன்ஜி அவர்கள் தலைமை கொண்ட தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் சபரி அவர்கள் இந்த போராட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். அரசாங்கமானது நான்கு சதவீதத்துக்கு மேல் மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. உதாரணத்துக்காக சொல்ல வேண்டுமானால், இருநூறு யூனிட் மின்சாரம் பயன்படுத்தப்படும் வீட்டில் நூத்தி எழுபது ரூபா கட்டிட்டு இருந்தோம். இப்ப அது இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. எவ்வளவு உயர்த்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு ரூபா உயர்த்திருக்காங்க. அதே போல முன்னூறு முன்னூறு யூனிட் பயன்படுத்துற வீட்டுல ஐநூத்தி முப்பது ரூபான்றது நம்ம கட்டிட்டு இருந்தோம் இதுக்கு முன்னால. இப்ப அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கட்ட வேண்டிய நிலை உள்ளது. இது எவ்வளவு உயர், அதுக்கு இதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விலை ஏற்றம் பண்ணிருக்காங்க. இந்த நிலவரப்படி நானூறு ரூபா நானூறு யூனிட் பயன்படுத்துற இடத்துல எண்ணூத்தி முப்பது ரூபா கட்டிட்டு இருந்தோம். இப்ப ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா கூடுதலா கட்ட வேண்டியது இருக்கு. இது எவ்வளவு விலை ஏற்றம்னு பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா விலை ஏற்றம். ஐநூறு யூனிட் பயன்படுத்துற இடத்துல ஆயிரத்தி நூத்தி முப்பது ரூபா கட்டிட்டு இருந்த இடத்துல இப்ப ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா கட்ட வேண்டியது இருக்கு. அதை பார்த்தோம்னா ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா விலை ஏற்றம் இருக்கு. இந்த விலை ஏற்றமானது எதற்காக என்று பார்த்தால் அரசாங்கம்.